இந்திய அளவில் விஜய், தமிழ்நாட்டு அளவில் விஜய், அரசியலில் விஜய், சினிமாவில் விஜய், இப்படின்னு விஜய் விஜய் விஜய்னு எங்கே பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கார் ஐயா, என்னய்யா அப்படின்னா, அந்த விக்கிரவாண்டி மாநாடு அக்டோபர் 27க்கு பிறகுதான் விஜயோடைய பேச்சு சொல்ற மாதிரி வந்து தமிழ்நாட்டு அளவிலும் இந்திய அளவிலும் தேசிய அரசியலிலும் மாநில அரசியலிலும் அவர் ஒரு பேசும் பொருளாக மாறிட்டார். நேற்று பிஜேபி அண்ணாமலை லண்டனிலிருந்து வந்தார். எந்த இறங்கின உடனே விஜய் சம்பந்தமான கேள்வி, விஜய் சம்பந்தமான கேள்விக்கு ஒரு சூடான ஒரு பதிலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. விஜயோடைய அரசியல் வருகை எந்த கட்சிக்கு பயம்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மீறி அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்தினார். ரைட்டு, அக்டோபர் 28க்கு பிறகு எத்தனை இடத்துல விஜயை பார்க்க முடிஞ்சது, எங்க வந்து அவர் கலந்துகிட்டாரு, எந்த போராட்டத்துல இது பண்ணாரு, இந்த ரேஞ்சில் அவர் பேசிட்டு இருந்தார். இன்னொன்னு நடிப்பு வேறு அரசியல் வேறு, இதெல்லாம் தெரியல. எத்தனை புது கட்சி வந்தாலும் சரி எங்க பிஜேபி ஒன்றும் மிரட்ட முடியாது அப்படின்ற ரேஞ்சில் விஜயோடைய ஸ்பீச்சை அண்ணாமலை ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க போகிறார். அவர் தொடர்ந்து விஜய் சம்பந்தமான அறிக்கை, விஜய் சம்பந்தமான கண்டென்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இது ஓகே. அப்புறம் இந்திய அளவில் என்ன அப்படின்னு வந்து, இந்திய அளவில் அதிக வருமான வரி கட்டியவர்கள் டாப் 5 லிஸ்ட் ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. அந்த 5ல ஏற்கனவே வந்துருச்சு. அந்த 5ல 5வது இடத்தில் கிரிக்கெட் வீரர் விராட் கோலி, 4வது இடத்தில் அமிதாப் பச்சன், 3வது இடத்தில் சல்மான் கான், 2வது இடத்தில் விஜய், 1வது இடத்தில் ஷாருக் கான். இப்போ நாங்க கரெக்டா, ஏன்னா தொடர்ச்சியா வந்து ஒரு ஆரம்பத்துல சினிமாவெல்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டான வருமான வரி கட்டுறாரா, ஒரு ஒயிட்ல வாங்குறாரா, பிளாக்ல வாங்குறாரா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் ஐடி ரைடு எல்லாம் வந்தது. இதுக்கான காரணம் இல்லை, அரசியல் வசனங்கள் பேசுறதுக்காக விஜய் வீடுகள்ல அலுவலகங்கள்ல ஐடி ரைடு வந்தது. அதன் பிறகு மிரட்டல்கள் எல்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக ஒரு பக்கம் வந்தாச்சு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நேத்துல இருந்து ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன எது பண்ணாலும் விஜய் சம்பந்தமான ஒரு விஷயமாவே மாறிட்டு இருக்கு அப்படின்னு. சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படம் இருக்கு இல்லையா, அந்த மாவீரன் படத்தில் மிஸ்கின் வந்து ஒரு அரசியல் தலைவரா, ஒரு கட்சி தலைவராக நடிச்சிருப்பாரு. அப்போ அந்த கொடியை பயன்படுத்தியிருப்பாங்க அந்த காட்சியில. அந்த கொடி சிகப்பு மஞ்சள் சிகப்பு இருக்கும். ஆல்ரெடி சிவகார்த்திகேயனுக்கு விஜயோடைய கட்சி ஆரம்பிக்கிற இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு, கொடியெல்லாம் என்ன தெரிஞ்சு போச்சு ரேஞ்சில் இது ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. இது விஜய் சிவகார்த்திகேயனுக்கு விஜய்க்கு ஏன் சிவகார்த்திகேயன் கிட்ட போய் விஜய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ துப்பாக்கியை கையில பிடிங்க சிவா அப்படின் போது அண்ணனுக்கு நிறைய வெளியே வேலை இருக்குது, அவர் போய் இதெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சிவா பேசுன டைலாக்லாம் எப்படி? இன்னும் கேட்டா வந்து அஜித்துக்கே இந்த விவகாரம் தெரிஞ்சிருக்குதுங்க, இவர் என்ன கட்சி கொடி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு அஜித் கிட்ட ஏற்கனவே லீக் பண்ணிட்டாரு. அதனால்தான் அந்த துபாயில அவருடைய கார்ல தாவேக்காவனுடைய கொடி, அவருடைய ட்ரெஸ்ஸே தாவேக்காவனுடைய ட்ரெஸ்ஸா வந்ததுன்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில எப்பவுமே சூடோட பரபரப்பான சூடோட இருக்கிற ஒரு இதுன்னா நாம் தமிழர் தான்.
முந்தா நாள் திருநெல்வேலியிலிருந்து ஒரு பிரஸ் மீட், பிரஸ் கிளப்ல, அங்க இருக்கிற பிரஸ் கிளப்ல ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காங்க. முக்கிய நிர்வாகிகள் 55 பேர் வெளியே வந்திருக்காங்க. அந்த 55 பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா கிட்டத்தட்ட 15 வருஷம் இந்த கட்சியில இருந்துட்டோம், இதுக்காக மாடா உழைச்சிட்டோம், கட்சியினுடைய பேஸ் மட்டத்திலிருந்து நாங்க வளர்த்துக்கிட்டு வரோம். ஆனால் தொடர்ந்து சீமான் அவர்கள் இது என் கட்சி என் கட்சி என் கட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எங்களுடைய பங்கும் உண்டு. அதே வேளையில் உங்களுடைய கொள்கை கோட்பாட்டில் ஒரு நிலைப்பாடு இல்லாமல் இருப்பது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு. அது எப்பனா அவர்களே சொல்றாங்க, வந்து நான் சொல்ல அவங்களே சொல்றாங்க, அந்த பிரஸ் மீட் வைத்தவர்களே, அந்த பிரஸ் மீட் சொன்னவர்களே வந்து, எங்க முதல் நாள் வரைக்கும் தம்பி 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 தம்பின்னு சொன்ன ஒருத்தர் அடுத்த நாள் நடு ரோட்ல நின்று லாரி அடிச்சு விடும் அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த 15 வருஷத்துல 8% வாக்கு தான் வாங்க முடிஞ்சது அப்படின்னு பொழுது இன்னும் 33% வாக்கு வாங்குவதற்கு நாங்க எவ்வளவு நாள் உழைக்க வேண்டியதா இருக்கும். இருக்கட்டும் பரவாயில்ல, எங்க அண்ணன் தான் சீமா, ஆனா வந்து அந்த ஒரு கொள்கையில ஒரு நிலைப்பாடா இருக்க மாட்டேன்றாரு. விஜயை கண்டு ஏன் பயப்படுறாரு, விஜயை கண்டு ஏன் விமர்சனம் பண்றாரு, விஜய்க்கு எதிராக ஏன் போறாரு, இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்தது. வந்து நீங்க தம்பின்னு கொண்டாடினீங்களா, கொண்டாடிட்டு போயிடுங்க, அதோட விட்டுருங்க, நீங்க ஏன் அவருக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் பண்றீங்கன்னு. இந்த இடத்துல தான் திரும்பவும் சொல்றதுன்னா விஜய்க்கான மாஸ் இங்க தாங்க அதிகமாயிடுச்சு. சீமான் அவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை, தொடர்ந்து ஒரு பழி சொல்களை சொல்லிக்கிட்டே இருந்த பொழுது கூட விஜய் தரப்பிலிருந்து இல்ல விஜயோ ஒரு எதிர் சொல் கூட எதிர்வினை கூட ஆற்றல. இதுதான் இவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு உண்டாயிருக்குது. இதையெல்லாம் மீறி பல மேடைகளில் கர்ணக்காரன், மராத்தியன், சங்கி என்று சொல்லிய சீமான் அதே ரஜினியை சந்தித்து 1.5-2 மணி நேரம் நாங்கள் அரசியலும் சினிமாவும் பேசணும், அதெல்லாம் இங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சங்கி என்றால் நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு இதுவும் போயிட்டு இது அவங்க நாம் தமிழ்ல இருந்து கேட்கறது ரைட்டு தான். இன்னும் 2026 எலெக்ஷனுக்குள்ள என்ன ஆகும்னு தெரியல. வந்து ஒரு விஜயின்னு ஒரு நபர், தாவேக்கான ஒரு கட்சி உள்ள இறங்குனது. அதுவும் குறிப்பாக திரும்பவும் சொல்றது என்னன்னா, நீங்க 1000 தான் சொல்லுங்க, இந்த விக்கிரவாண்டி மாநாடு இப்பதான் அந்த வி சாலையை பார்த்துட்டு இருந்தேன், மழை வெள்ளம் குளம் போல காட்சி அடிக்குது. இவங்க மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அந்த இடம் இப்படிதான் ஆகும்னு பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல புயல் வரப்போகுது, மழை வரப்போகுது, தத்தளிக்க போகுது, இவங்க காங்கிரீட்டு தளம்லாம் அமைக்க போறாங்க, மாநாடே நடத்த முடியாது, எல்லாரும் வந்து வெள்ளத்துல நிக்க போறாங்க, மழை வந்து அடிச்சு தூக்க போகுதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. மாநாட்டை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி 10 லட்சம் பேர் அங்க குவிஞ்சதுதான் ஒரு பெரிய சலசலப்புக்கான காரணமாக மாறிச்சு. இதுல மாற்று கருத்து கிடையாது. நமக்கு ஒன்றும் விஜய் வேண்டப்பட்டவரோ வேண்டாதவரோ கிடையாது. வந்து ஒரு சினிமா களத்திற்குள் திரும்ப சொல்றது தானே, ஒரு சினிமாவிற்குள் நீங்க பாருங்க, ஒரு வருமான வரி செலுத்தியதில் இந்திய அளவில் இரண்டாவது இடம் முதலிடம் ஷாருக் கான். ஷாருக் கானுடைய ஒரு கம்பெனி கூட, ஒரு மதுபான கம்பெனி கூட அவார்டு கொடுத்துருக்காங்களாம் வந்து அமெரிக்காவில். அந்த மதுபான கம்பெனி, அந்த மதுபான விற்பனையின் மூலம் அவ்வளோ வருமானம் அவருக்கு கிடைக்குதான். விஜய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நடிச்சு தான் அவர் சம்பாதிக்கிறார், நடிச்சு தான் சம்பாதிக்கிறார். அவர் எந்த மதுபான இதுவும் இது பண்ணலை. இதெல்லாம் இருக்குல்ல, அவர் படத்தில் நடிச்சாரு ரைட்டு, சிகரெட் பிடிக்கிற மாதிரி சரக்கு அடிக்கிற மாதிரி அது கூட சில அரசியல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் சொன்னாங்க. இனி அவர் சினிமாலே நடிக்க போறதுல ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. thalapathy 69 படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. திருப்போரூர் பக்கத்துல அதனுடைய செட்டு போட்டு எடுத்தாச்சு. இப்ப கிண்டியில் இருக்கிற அந்த ராணுவ பயிற்சி மையத்தில் சில காட்சிகளை எடுத்திருக்காங்க. ஏறக்குறைய 3 ஷெட்யூல் படத்தை முடிக்கிறாங்க. இப்ப இந்த படத்துல thalapathy 69 முக்கியமான ரோல்ல வரலட்சுமி சரத்குமார் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஒரு முக்கியமான ரோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 கட்ட படப்பிடிப்பு முடிச்சுட்டு இன்னும் ஒரு கட்ட படப்பிடிப்பு இறுதியாக, ஏன்னா இந்த படத்தை ஆக்சுவலா வந்து மார்ச் மாசம் முடிக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தது. அதுக்கப்புறம் பிப்ரவரி, அப்புறம் ஜனவரிக்குள்ள முடிக்கும் போது இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளேயே படத்தை டாக்கி போர்ஷன் முடிச்சிடுங்க, முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நீங்க போயிடுங்க, 2025 தீபாவளிக்கு நீங்க ரிலீஸ் பண்ணிக்கங்க, அது வரைக்கும் நீங்க எவ்வளவு நேரம் செதுக்கிறோமோ செதுக்கி செதுக்கி பண்ணிங்கன்னு ஹெச் வினோத்துக்கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்தாச்சு. சரி, இவ்வளவு அவசரமா முடிக்க வேண்டியதுக்கான காரணம் என்ன அப்படின் பொழுது, தீவிர அரசியலில் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வேளையில் விஜய் மும்முரமாக இறங்குகிறார். அதற்கான வேலையெல்லாம் பனையூரில் இருக்கிற அந்த கட்சி அலுவலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. அவர் பயணம் செய்யக்கூடிய அந்த வேன் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்புறமா தொகுதி வாரியாக, பகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக மாவட்ட செயலாளர்கள், அதாவது ஒரு தொகுதிக்கு 2 மாவட்ட செயலாளர்கள்ன்ற அந்த லிஸ்டும் ஃபைனல் பண்ணியாச்சு. அதை விஜயே அவரே பார்த்து டிக் பண்ணதாக ஒரு தகவல் வந்து, அது அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் ரசிகர் மன்றமாக இருந்த பொழுதும் சரி, நற்பணி இயக்கமாக ஆன பிறகும் சரி, இப்பொழுது தவெக கட்சியானது இந்த மூன்றுத்திலையும் பங்கேற்று மூன்றுத்திலையும் ஒர்க் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் அந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. யாருக்கும் யாரும் எந்த விதத்திலையும் புறக்கணிக்கப்படலை. ஏன்னா ஒரு காலகட்டத்துல விஜய் ரசிகர் மன்றமா இருந்து நற்பணி இயக்கமா மாறி நற்பணி இயக்கத்திற்கு புஷி ஆனந்த் வந்து உள்ள வந்த பிறகு எஸ் ஏ சந்திரசேகருக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் மொத்த பேரையும் வெளியே அமிச்சிட்டாங்க, கொலாப்ஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவர் எஸ் ஏ சந்திரசேகர் ஆளு, இவர் புஸ்ஸி ஆனந்த் ஆளு அப்படிலாம் கிடையாது. இயக்கத்துக்கு, நற்பணி இயக்கத்துக்கு எப்படி உழைச்சிங்களோ தாவேக்காவுக்கும் அப்படி உழைங்க. அப்படி உழைச்சவர்களுக்கும் இப்பொழுது அந்த பதவின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பயணம் எப்ப தொடங்க போகிறார் அப்படின்னா, ஜனவரி 1 அறிவிப்பு வரும். பொங்கலுக்கு பிறகு தை மாதத்தினுடைய தொடக்கத்தில் விஜய் கிளம்புறாரு. அதனால தான் thalapathy 69 படப்பிடிப்பு வேகமா நடந்துகிட்டு இருக்குன்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. குறிப்பா அந்த சீமான் நெல்லையில வந்து பிரஸ் மீட்ல அதை சொல்ல மறந்துட்டான். ஆக்சுவலா அந்த நாம் தமிழர்கள் நிர்வாகிகள் சொன்னது என்னன்னா, எங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு சிஎம் ஆயிடுவாரு, ஆயிட்டாருன்னா எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
அதன் மூலியமாக ஒரு நெல்லையிலிருந்து ஒரு 15 எம்எல்ஏக்கள் இல்லது ஒரு 10 ஒரு 5 எம்எல்ஏக்கள் நாங்கள் வருவோம்னு ஒரு கனவோடு இருந்தோம். அதெல்லாம் இல்லை. அவருக்கு மற்றவர்களை விமர்சனம் செய்வது அல்லது வந்து மற்றவர்களுடன் ஒரு தேவையில்லாமல் போய் கை கோர்ப்பது, அப்புறம் கொள்கையே இல்லாமல் பேசுவது அப்படின்னு அது மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. இதெல்லாம் தாண்டி Tamilaga vetri Kalagam யாருடன் கூட்டணி வைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய சஸ்பென்ஸாவே இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, இன்னும் 1.5 வருஷம் இருக்குதுப்பா தேர்தலுக்கு, கண்டிப்பா கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணி அதிமுகவுடன் கூட்டணியா? ஏன்னா எல்லாரும் தவெக விமர்சிக்கிறார்கள், அதிமுக மட்டும் மௌனம் சாதித்துக் கொண்டு வருகிறது. அப்போ ஒரு பெரிய கட்சியோட ஒரு கூட்டணி இருந்தால்தான் கரெக்டா இருக்குன்ற ஒரு விஷயம். அதனால்தான் புஸ்ஸி ஆனந்த் இப்பயே கூட்டணி பத்திலாம் நீங்க வந்து யூகத்தின் அடிப்படையில் பேசாதீங்க, எதுவும் சொல்லாதீங்க, எதுவும் எழுதாதீங்க, தயவு செய்து பிளீஸ் மக்கள் முன்னாடி குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்கலாம் சொன்னது அதுதான். நிச்சயமாக தேர்தல் களம் நெருங்கி கொண்டிருக்கிறது, வருகிறது. வரும்பொழுது அடுத்தடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயோடைய மூவ் எப்படி இருக்குன்றது வந்து இனி தெரிய ஆரம்பிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.